ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் இருக்குங்க. ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்காக எழுதப்பட்டதாக தாங்க இன்னைய வரைக்கும் இருக்குது. எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு மேலோங்கி அடுத்த கட்ட நகர்வு நல்ல அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போடுறத வச்சே நான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து நீங்கள் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோடது எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லா விதத்திலும் நான் சரியாக இருக்குங்க, உங்களதை நான் செயல்படுத்தி பார்க்குறேன், அதில் எனக்கு ஒரு மாறுதல்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவுலையும் நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ல எனக்கு ஒரு நிறைவான ஒரு திருப்திகரமான இந்த பதிவுகளாக உங்களுக்கு வருதுங்க. ஏன்னா ஒரு ராசிக்கு இப்படித்தான் இருக்கும், கிரகங்கள் இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு நான் சொன்னால் உங்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சிடும். சொல்லலை, யாருமே சொல்லலை, நீங்கள் எதை பற்றியுமே தெரிஞ்சுக்காமல் நீங்கள் உங்கள் கா காலத்தை நீங்கள் வந்து அப்படியே கடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்கீங்கன்னா அந்த இடத்தில் நிறைய பாதகங்களை அமை அமைஞ்சிடுது, நிறைய சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்பட்டுடுது. அதனால் இப்போ இப்படி இருக்குங்க நேரம், இந்த வழியாக போங்க, உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும்னு யாராவது ஒருத்தவங்க சொன்னால் நம்ம அந்த வழி போகும் பொழுது நமக்கான நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். எதுவுமே தெரியாமல் நாம் ஒரு வழி போட்டுக்கிட்டு போகிறோன்னா அது நிறைய நமக்கு வந்து சிக்கல்களை கொடுத்துடுது, மன உளைச்சலை கொடுத்துடுது. ஆனால் இதனால் வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரியான பாதைகளை கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள், வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறக்கூடியதாக இறைவன் அருளால் இருக்குதுங்க. அதனால தான் கடவுளின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவு உங்கள் கைக்கு கிடைக்கும். இதற்கு மேற்பட்டு உங்களது வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாற இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த பதிவில் நாம் காணக்கூடியது எந்த ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா விருச்சிக ராசிக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனி எப்படிப்பட்ட காலங்கள் உங்களுக்கு மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது, கிரகங்களால் என்னென்ன பலன்கள் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு எளிமையான முறையில் இந்த பதிவை நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. கிரக பலன்னு பார்க்கும் பொழுது முதல்ல நம்ம வந்து சனி பகவானை பார்ப்போங்க. சனி பகவான் இப்போ வக்கர கதியில முடிகிற அளவுக்கு வந்துட்டார். வக்கரத்துல இருந்து முடியக்கூடிய அமைப்புக்கு வந்ததுனால நிறைய மாற்றங்கள் இருக்கு, நன்மைகள் நடக்கக்கூடியதா இருக்கு. அதே வக்கர பெயர்ச்சி ஆயிடுச்சுன்னா இன்னும் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பாக தாங்க இருக்கும். ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை இருந்தால் கூட அது கூட காணாமல் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதுக்கு நீங்கள் எப்போ எவ்வளோ நாள் காத்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நவம்பர் இருபத்தி எட்டு வரையிலும் உங்களுக்கு வக்கரச்சனியில தான் இருக்கார். அதற்கு பிறகு மாறும் பொழுது பல மாற்றங்கள் ஏற்படும். இப்போ எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ சுமூகமான நிலையை உங்களுக்கு கொடுக்குறாருங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை, உங்களுக்கு சாதகம் அமைப்புள்ள சூழ்நிலையாகத்தாங்க எல்லா விதத்திலும் இருக்குது.
பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு கிடையாது. எவ்வளவோ பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. அதனால் இனி எதற்கும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறதுல ஒரு தெளிவு இருக்கணும். விருச்சிகத்தை பொறுத்த வரையிலும் படாத பாடுபட்டுட்டேங்க அப்படின்னுவீங்க. ஆனால் அதோட விளைவு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்னும் அந்த சிக்கலில் இருக்க மாதிரி, ஒரு பிரச்சனையில் இருக்க மாதிரியான எண்ணங்கள் இருக்கிற மாதிரி தாங்க இருக்குது. ஏன்னா கடந்த காலங்களில் கட நடந்தது எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுமூகமாக கிடையாது. ரொம்ப உங்களுக்கு மீறிய கஷ்டங்கள், உங்களுடைய அளவுக்கு மீறிய கஷ்டங்கள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள், நிறைய நம்பிக்கை துரோகம், நிறைய அவமானங்கள், சில இடங்களில் ஏமாற்றம், அதை எல்லாத்தையும் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு கடந்து வந்துக்கிட்டே இருக்கும் பொழுது அது உங்களுக்கு இன்னும் ஏதாவது மறுபடியும் வந்துருமோன்ற ஒரு பதட்டம் ஒன்று, இன்னொன்று அதிலே தான் நம்ம இருக்கிறோங்கிற எண்ணம். இது ரெண்டு தாங்க இப்போ உங்களுக்கு மனதுக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்கு. சின்னதாக ஏதாவது பிரச்சனை வந்தாலும் அந்த இடத்துல இருப்பீங்க. பெரிய பிரச்சனை எப்படி ஹேண்டில் பண்ணீங்களோ அதே மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். சின்னதாக வருதா அதை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எளிமையாக சில விஷயங்களை கையாண்டுட்டாலே பெரிய பிரச்சனையே வராது. இதுதான் ரொம்ப தெரியணும். நிறைய பேருக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னா அவங்க வந்து எந்த விதத்திலும் பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக போவாங்க. ஒரு சிலர் அதை தெரியாத காரணத்தினால், புரியாத, சரியான புரிதல் இல்லாதனால பல சிக்கல்களை அனுபவிச்சுட்டு தான் இருக்கீங்க விருச்சிக ராசி. இப்போ உங்களுக்கு நேரமாகப்பட்டது சனி பகவானால் உங்களுக்கு நல்ல மாற்றம் தாங்க. இது உறுதியான அமைப்பு. சொல்லப்போனால் கடந்த காலத்தை காட்டிலும் இப்பயே கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் நல்ல இடத்துக்கு தான் வந்துக்கிட்டு இருக்கீங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. இதற்கு முன்னாடி இருந்த மாதிரி இப்போ இருக்குதான்னு நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்பட்டதுனால ஓரளவுக்கு பலன் நல்லா தாங்க இருக்குது. சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. பண வரவு இருக்குது, பண வளம்லாம் நல்லா இருக்குது. தொழில் துறையில் ஒரு மாற்றம் இருக்குது. தொழில் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் நல்ல அமைப்பில் தாங்க இருக்குது. இல்லைங்க நான் ப்ரைவேட் கம்பெனியில் ஜாபில் இருக்கேங்க, இல்லைங்க நான் கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றவங்களுக்கு கூட ஒரு நல்ல மாறுதல்கள் இருக்கும். உங்களுக்கு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். அதாவது அங்கே மேலதிகாரிகள் தொல்லை இருக்காது. அப்படியே இருந்தாலும் அவங்க சாதாரணமாக செல்லக்கூடிய அமைப்பாக மாறிடும். அதே போல் பக்கத்தில் இருக்கிறவங்க, வேலை செய்யக்கூடியவங்க எந்த விதத்திலும் உங்களுக்கு தொல்லை பண்ணாத அளவிற்கு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் நல்ல அமைப்பை கொடுக்குறாருங்க. வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. பண பரிவர்த்தனைகள் எல்லாம் நல்லா இருக்கும் பொழுது உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் ஜெயிக்கக்கூடிய காலமாக சுக்கிரன் கொடுப்பது ஒரு இயல்பான நிலைதாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா சூரியன் சூரியனும் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. சின்ன சின்ன கஷ்டம் இருக்குது, இடையூறு இருக்குதுன்னாலும் ஆனால் அது தொடர்ந்து இருக்காது. அந்த நிமிஷம் அந்த கொஞ்ச நேரத்துக்கு இல்லை கொஞ்ச நாட்களுக்கு இருக்க மாதிரி இருக்கும். உடனடியாக அதை நீங்கள் கடந்துட்டு அடுத்த கட்ட முயற்சி எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா பலன் நல்லா இருக்கும். எந்த விதத்திலும் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது. புதிய நண்பர்கள் இல்லை புதிய உறவுகள் வந்து சேரக்கூடிய அமைப்பு சூரிய பகவானால் இருக்குதுங்க. புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கும். புதிய நபர்களால் உதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. செலவு கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க.
பண நிலையில் கொஞ்சம் நீங்கள் வந்து ஆலோசனை பண்ணணும். எடுத்தம் கவுத்தன்னு பணத்தை மட்டும் விரயம் பண்ணாமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. குடும்ப உறவுகள்கிட்டையும் ஓரளவுக்கு உங்களுக்கு அந்யோன்யம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. ஆதரவு இருக்குது, குடும்பத்தில் ஒரு ஆதரவு இருக்கும். நல்ல ஒரு சரியான அமைப்பு தாங்க. என்ன இருந்தாலும் நீங்கள் நிதானமாக இருந்தால் மட்டுமே அந்த அமைப்பை சரியாக வளமாக மாற்றிக்க முடியும். ஏன்னா சில நேரங்களில் உடல் சோர்வு, சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வருதுனாலும் அதை பெரிய அளவுக்கு நீங்கள் கொண்டுட்டு போகக்கூடாது. சின்னதாக வருதா அதை சரி பண்ணிக்க முயற்சி பண்ணுங்கள், இல்லை அமைதியாக விடுங்க, அதுவே சரியாயிடும். இப்போ அதுதான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம். அதே போல் செலவை வந்து கட்டுப்படுத்த முயற்சி பண்ணுங்கள். திட்டமிட்டு சரியாக செலவு செய்தால் பெரிய பிரச்சனைகள் வராது. புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்குது. முயற்சிகள் எல்லாம் எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்குதுங்க. எந்த முயற்சி செய்தாலும் கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக செய்தால் முழுமையான பலன் கிடைக்கும். இல்லைங்க நான் வேகமாக செஞ்சு முடிக்க போகிறேன்னா அது கொஞ்சம் தாமதமாகலாம், இல்லை தடைகள் ஏற்படலாம், கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே போல் உடல்நிலையிலையும் கொஞ்சம் நீங்கள் கரெக்டாக இருக்கணும். உணவு முறையிலையும் சரியாக இருந்துக்கணும். ஓய்வு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கணும். ஏன்னா சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இரவு முழுக்க தூங்கவே மாட்டாங்க. பழைய நினைப்பு, பழைய கதையை யோசிக்கிறது, எங்கேயாவது யாராவது ஏதாவது சொன்னது, ஏதோ சிலது வந்து பொருளாதாரத்தில் இழப்பு ஏற்பட்டப்ப நடந்த பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு சரியான நிம்மதியான உறக்கம் வராமல் உடல் ரீதியான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. பண வரத்தெல்லாம் நல்லா இருக்குது. நீங்கள் நிதானமாக செயல்பட்டாலே போதும், பெரிய நஷ்டங்கள் ஏற்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ உங்களுடைய உழைப்புக்கு எல்லாம் நல்ல பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் ஏதோ சின்ன சின்னதாக தற்காலிகமான பிரச்சனைகள் இருக்குது, தற்காலிகமாக தடை ஏற்படுதுன்னா அதுக்கு பெரிய அளவுக்கு நீங்கள் மனதை போட்டு குழப்பிக்காதீங்க. நவம்பர் கொஞ்சம் வந்துருச்சுன்னா நவம்பர் மாதத்திலிருந்தே, நவம்பர் ஆரம்பத்திலிருந்தே உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டுடும். ஏன்னா இந்த சனி பகவான் வக்கரகதியில் இருந்து நிவேர்த்தி ஆகும் பொழுதே ஆரம்பிக்கிறாருன்னும் பொழுதே நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு எளிமையாக வெளியே போகக்கூடிய வாய்ப்பெல்லாம் தெரியும், கண்கூடா பார்ப்பீங்க. அதனால் எல்லாத்துக்கும் தொட்டதுக்கெல்லாம் பயம் வேணாம், தொட்டதுக்கெல்லாம் பிரச்சனை, தொட்டதுக்கெல்லாம் கோவம், அதுங்களெல்லாம் விட்டுடுங்க. கோவப்படுறதை முதல்ல விட்டுடுங்க. சில விஷயங்கள் உங்களுக்கு உரியதாக இருக்கும் பொழுது இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு கைவிடவே மாட்டார். அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அதனால் மனசை மட்டும் போட்டு குழப்பிக்காதீங்க, தைரியமாக இருங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு சூரியனால் பல பிரச்சனைகள் தீருதுங்க, உங்களுக்கு சங்கடங்கள் தீருது, நல்ல அமைப்பை ஏற்படுத்துகிறாரு. குரு பகவானை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு பணியிடத்தில் வந்து முன்னேற்றம் இருக்குதுங்க. பதவி உயர்வு கிடைக்கும். அதே போல் வேலை மாற்றம், உயர்ந்த பதவிகள், சம்பள உயர்வு, அதை போல் ஏதோ ஒன்று உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பில் இருக்குது. குடும்பத்திலையும் ஒற்றுமை ஏற்படுங்க. மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய தருணமாக இருக்கும். குடும்பத்தால் உங்களுக்கு ஆதரவு அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் இது நாள் வரையில் இருந்து வந்த சூழல்லாம் மாறிடும். சின்ன சின்ன பிரச்சனைகள், கோபம், சங்கடம் எல்லாம் மாறிட்டு நல்ல ஒரு அமைப்புக்கு வரக்கூடியதாக இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ஒத்துமை இருக்குதுனாலே அடுத்த கட்ட நகர்வு நல்லா இருக்கும். உங்களுக்கான உரிய மரியாதை கிடைக்குதுன்னு அர்த்தம். புதிய முயற்சிகளுக்கு எல்லாம் நல்ல பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. நிறைய அனுகூலமான பலன் இருக்குதுங்க. இப்போ ஏதாவது பண்ணணும் அப்படின்னா முயற்சி எடுக்கலாம். புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு நல்ல அனுகூலத்தை கொடுக்கறதுனால தைரியமாக சில விஷயங்களை எடுக்கக்கூடிய முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறீங்க. அது முடிவும் தெளிவாக எடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. படிக்கக்கூடிய பிள்ளைகளும் உங்களுக்கு தகுந்த படிப்புகளை எடுத்து நல்ல ஒரு முறையில் படிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். முதல்லாம் படித்தேங்க, எக்ஸாம் எழுதுனேங்க, ஒரு மார்க்கு கூட எனக்கு கரெக்டாக வரலங்க, எல்லாமே நான் படிச்சுட்டு போனதெல்லாம் எதுவும் வரலங்க, ஞாபகத்துக்கும் வரலங்க அப்படின்ற மாதிரி மன உளைச்சலோடு இருந்த பள்ளிக்கு படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படும். நீங்கள் படித்தது எல்லாம் உங்களுக்கு சரியான சாதகமான சூழ்நிலையை கொடுக்கும். மதிப்பெண் அதிகமாக வரக்கூடிய பாக்கியம் இருக்குது. அதே போல் போட்டித் தேர்வுகள் எழுதக்கூடியவர்களுக்கு இந்த காலம் யோகத்தை தருதுங்க. போட்டித் தேர்வு எழுத போகிறேங்க, நான் எக்ஸாம் எழுத போகிறேன், நான் வந்து ஒரு நல்ல கவர்மெண்ட் ஜாபுக்கு போக முடியுமா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு உரியது வந்து கிடைக்கக்கூடிய காலம். போட்டித் தேர்வெல்லாம் நிறைய கலந்துக்குவாங்க. எது எதில் கிடைக்குதோ வாய்ப்புகள் இருக்கோ அத்தனையும் கலந்து வாய்ப்பை நீங்கள் எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு உரியது உங்களை வந்து சேர்ந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் ஆற்றல் அதிகமாக கொடுக்குறாருங்க. அவர் உங்களுக்கு நல்ல ஒரு காலமாக இருக்கிறார். புதிய முயற்சிகள் எல்லாம் நல்ல ஒரு பலனை கொடுக்குது. தேவைக்கு அதிகமாக இருந்த கடன்கள் எல்லாம் இப்போ குறையும், படிப்படியாக குறையும். கடனோட அளவு வந்து இப்போ குறைஞ்சி உங்களுக்கு நல்ல ஒரு சாதாரணமான சூழ்நிலை, தைரியமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். கடன் அதிகமாக இருக்குதுனாலே உங்களுக்குள்ள ஒரு குழப்பம், கஷ்டம் எல்லாம் வந்துச்சு இல்லைங்களா? இப்போ அது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைந்து பல மாற்றங்கள் ஏற்பட்டு ஒரு உத்வேகம் கிடைக்கும். அடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிற எண்ணத்தை உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குறார். இது ஒரு நல்ல அற்புதமான காலம் தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கல்வி, பொருளாதாரம் எல்லாமே உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்குது. திருமண யோகமும் இருக்குது. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இல்லைங்க நான் திருமணம் பண்ணிக்கவே இல்லைங்க, காலம் கடந்துருச்சுங்க, வயசாகிட்டே இருக்குன்றவங்களுக்கு கூட உங்களுக்கு ஏற்ற வரன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நீங்கள் அதில் முழு முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கான வாழ்வாதாரத்தை, வாழ்க்கை அமையக்கூடியதை மாற்றி அமைச்சு குரு பகவான் கொடுக்குறார். நல்ல அமைப்பில் தாங்க இருக்குது. செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தராருங்க. செவ்வாயால் உங்களுக்கு, ஏன்னா உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் எப்படி இருக்கிறாருன்னு பார்த்தா தான் நமக்கு பலன்கள் முழுமையாக கிடைக்கும். அப்போ செவ்வாய் உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களை கொடுக்குறார். செயல் ஆற்றல் எல்லாமே பார்த்தீங்கன்னா உற்சாகத்தோடு இருக்கும். எல்லாமே ஒரு பிரிஸ்காக இருக்கும். நிறைய விஷயங்களை துணிச்சலாக செய்யக்கூடியவர்களாக இருப்பீங்க. இப்போ ஒரு விஷயம்லாம் வந்து செய்யலாமா வேணாமான்னு ஆலோசனையில் இருந்தவங்க இல்லை இதை செய்தால் நமக்கு நன்மை கிடைக்குங்கிற இடத்துக்கு இப்போ வரக்கூடிய அமைப்பை செவ்வாய் பகவான் கொடுக்குறார். இப்போ நீங்கள் தான் கரெக்டாக அதுக்கு புத்திசாலித்தனமாக திட்டமிடல் இருக்கணும். ஏதாவது இடம் வாங்கணும், வீடு கட்டணும், இல்லை வீட்டை வாங்கணும், இல்லை சொத்துக்கள் சேர்க்கணும், அப்படிங்கிற எண்ணங்கள் இருந்தால் உங்களுக்கு இது சாதகமான பலனாக இருக்குதுங்க. வாங்கலாம். எல்லா விதத்திலும் உடல் ஆரோக்கியம் இருக்குது, சொத்துக்கள் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னும் பொழுது உங்களுக்கு செவ்வாய் பகவான் பக்கபலமாக இருக்கார். உங்கள் ராசிநாதன் பலமாக சப்போர்ட் பண்ணுறார். அப்போ இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாத்திற்கும் இவர் உங்களுக்கு ஆதாரமாக இருக்கிறாருங்க. அதே போல் நீங்கள் முயற்சியை பண்ணணும். முயற்சி கொஞ்சம் பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் போராட்டத்தோடு எல்லா விஷயத்தையும் செய்கிற மாதிரி இருக்கும். கேட்ட உடனே கிடைக்காது, ஆனால் கேட்டுக்கிட்டே இருந்தால் கிடைக்கும். அதை போல் நீங்கள் கொஞ்சம் அதில் உற்சாகத்தோடு நிறைய விஷயங்களை தேடிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு உரியது உங்களுக்கு வந்து கிடைச்சிருங்க. அதே போல் நிறைய விஷயங்கள் உங்களுக்கானதாக இருக்கும் பொழுது அதை விட்டுட்டு வேறு சிந்தனைக்கெல்லாம் போகக்கூடாது. இப்போ வீடு கட்டணும், இடம் வாங்கணும்னு அதுலேயே இருக்கணும். அதை கரெக்டாக ப்ராப்பராக பண்ணணும். பொருளாதாரம் எவ்வளோ இருக்குது அதற்கு தகுந்த மாதிரி செயல்படணும். அப்போ தான் அந்த பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதே போல் கோபம் படுறதை முதல்ல நிறுத்திக்கோங்க. செவ்வாய் கொஞ்சம் கோபத்தை உஷ்ணத்தை ஏற்படுத்துகிறார். அதனால் கொஞ்சம் கோபம் அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாமல் கோவப்படுறதை நிறுத்திடுங்க. அனாவசியமாக கோவப்பட்டீங்கன்னா தேவைக்கு கோவப்படும் பொழுது யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க. அதுவும் குடும்பத்தில் இருக்கவங்ககிட்ட கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. இல்லைன்னா தேவையில்லாத மன உளைச்சல் உங்களுக்கு நிச்சயமாக வர வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தால் வராமல் பார்த்துக்கணும். அவங்க சப்போர்ட் இருந்தால் தாங்க எல்லாமே உங்களால் சாதகமாக எடுத்துகிட்டு போக முடியும். அதனால் எல்லாரிடமும் எளிமையாக கொஞ்சம் பழகுங்க, இயல்பாக இருங்க, சந்தோஷமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வெளியே எல்லா இடத்துலையும் இயல்பாக சந்தோஷமாக இருந்துட்டு வீட்டுக்கு வந்தோடனே கடுகடுன்னு இருந்தாலும் உங்களுக்கு அதில் பெரிய லாபம்லாம் கிடைக்காதுங்க. எந்த விதத்திலும் மன சந்தோஷம் ஏற்படாது. முடிந்த வரையிலும் வீட்டில் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க முயற்சி பண்ணுங்கள். செவ்வாய் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். அடுத்ததாக ராகுவும் கேதுவும் பார்க்கும் பொழுது ராகு உங்களுக்கு உறவுக்குள்ளேயே சில குழப்பங்களை ஏற்படுத்துகிறாருங்க. மனசுக்குள்ளே ஒரு டென்ஷன், பதட்டம் அதை ஏற்படக்கூடிய சூழ்நிலையை ராகு பகவான் கொடுக்குறாரு. கொஞ்சம் பார்த்துக்கோங்க. தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கக்கூடிய உங்களை நீங்கள் தனியாக இருக்கீங்க, ஃபேமிலியாக இருக்கிறீங்கன்னா அந்த ஃபேமிலிக்குள்ளேயும் எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் வேறு வழி இல்லை. நீங்கள் வந்து முருகன் வழிபாடு இல்லை சிவாலயங்களுக்கு சென்று வந்தால் குடும்பத்தில் பிரச்சனை நீங்கிடுங்க. ஏன்னா குடும்பத்தில் பிரச்சனை வந்தாலே அடுத்த கட்ட நகர்வு என்னன்னு தெரியாது, ஒரு டென்ஷனாகவே இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த வரைக்கும் ராகு அப்படி இருக்கிறதுனால சிவாலயங்கள் நிறைய சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அது எந்த சிவனாக இருந்தாலும் பரவாயில்ல, வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமையில போயிட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. தொழிலில் மாற்றத்தை கொடுக்குறார் ராகு பகவான். தொழிலில் உங்களுக்கு எதிர்பாராத நல்ல மாற்றம்லாம் இருக்குது. எதிர்பார்த்தது தாங்க கிடைக்க மாட்டேதுன்னா எதிர்பாராத அளவிற்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு அமைப்பில் இருக்கார். புதிய சந்தர்ப்பங்கள் எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய காலமாக இருக்குது. புதுசாக எல்லா முயற்சிகளும் பண்ணுங்கள். புதுசாக இருக்கக்கூடிய அனைத்துமே உங்களுக்காக வரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் செஞ்சால் சரியாக இருக்குன்ற அளவிற்கு உங்களுக்கு உரியதாக அனைத்தும் நடக்கக்கூடிய காலகட்டம். தொழிலெலாம் சிறப்பாக இருக்கிறதுனால அந்த நல்ல ஒரு அமைப்பு தான். அதே போல் பார்த்தீங்கன்னா பயணங்கள் செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறார் ராகு பகவான்.
நிறைய பயணங்கள் செல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். தொழிலுக்காக இருக்கலாம், கோவிலுக்காக இருக்கலாம், விசேஷங்களுக்கு, உறவுகளுக்கு, ஏதோ ஒரு சூழ்நிலையில் ட்ராவலிங்லேயே இருக்க மாதிரி இருக்கும், ரன்னிங்லேயே இருக்க மாதிரியான அமைப்பை ராகு கொடுப்பது ஒரு சந்தோஷம்தான். இருந்தாலும் தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். சும்மா ஊருக்கு போயிட்டுருக்கிறேன், வெளியே போயிட்டுருக்கிறேன்னு சொல்லிட்டு உடம்பை கெடுத்துக்க கூடாது. நேர நேரத்துக்கு எல்லாம் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே போல் பார்த்திங்கன்னா கேது பகவான் உங்களுக்கு மனக்குழப்பத்திலிருந்து வெளியே வர வைக்கிறார். இருந்தாலும் ராகு உங்களுக்கு மனக்குழப்பம் குழப்பம் கொடுக்கறதுனால அந்த இடத்துல எதை மாதிரி அமைப்பு ஏற்படும் தெரியல. ஆனால் ராகு உங்களுக்கு எப்படி இருந்தாலும் கேது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். தேக ஆரோக்கியம்லாம் நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு சிந்தனையெல்லாம் சரியாக இருக்கும். ஆன்மீகத்தின் மீது எண்ணங்கள் ஏற்பட வைக்கிறார். ஆர்வம் அதிகப்படியாக மாறக்கூடிய அமைப்பாக இருக்குது. ஆன்மீக ஆர்வம் அதிகமாக இருக்கும். நிறைய பழைய பழக்கங்கள் எல்லாம் மாறி புதிய நல்ல புரு புழு நிறைய மாற்றங்கள் வரக்கூடியதாக இருக்குது. புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பாக இருக்குதுங்க. அதனால் இனி வரக்கூடிய காலங்களை சரியாக அமைத்து கொள்ளுவது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அருமையாக தாங்க இருக்குது. உங்களுக்கு தகுந்த மாதிரி அதை நீங்கள் மாற்றிக்கணும். அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் மாறக்கூடாது. உங்களுக்கு தகுந்தாற் போல் அந்த காலத்தை மாற்றிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்திலும் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்குங்க. இறைவன் அனுகிரகத்தால் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலனாக தாங்க இருந்துக்கிட்டு இருக்கு. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.